பாசிசம், கொடுங்கோலாட்சி, சர்வாதிகார மனப்பான்மை. தன்னை விமர்சிக்கும் யாராக இருந்தாலும் அவர்களின் குரலை நசுக்குவதும், தான் வைத்த சட்டத்தை மட்டுமே அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்று வற்புறுத்துவதும், அது அவர்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ அதை பின்பற்றிதான் ஆக வேண்டும், இல்லை என்றால் அவர்களை கொலை செய்வதும் பாசிசத்தின் குணங்கள். எதிர்கேள்வி, விமர்சனம் இவை இரண்டுமே பாசிசத்தின் எதிரிகள். ஹிட்லர் தான் பாசிசத்துக்கு எடுத்துக்காட்டாக வரலாறு சொல்லும். ஆனால் ஹிட்லருக்கெல்லாம் முன்னோடியாக நம்ம முகமது தான் உண்மையில் பாசிசவாதி என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? யூத இன அழிப்பு முதல் பல கொலைகளை செய்து தன் கொள்கையை ஏற்க செய்த பெருமைக்குரியவர் இந்த முகமது. இன்றும் அந்த பாசிசம் தொடர்கிறது islam என்ற பெயரில். இஸ்லாம் என்னும் பாசிசம் இன்னைக்கு இதை பத்தி தான் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போறோம். வணக்கம் தோழர்களே, நான் உங்க exmuslim Tamilan. நாம் 21ஆம் நூற்றாண்டில் வாழ்கிறோம். எந்த மதத்தையும் ஏற்பதற்கும், ஏற்றுக்கொண்ட மதத்திலிருந்து வெளியில் செல்வதற்கும், அல்லது தான் ஏற்றுக்கொண்ட மதத்தை ஆய்வு செய்வதற்கும், ஆய்வு செய்து விமர்சனம் செய்வதற்கும் எல்லோருக்கும் உரிமை உண்டு. உண்மையான பாசிச கொள்கை எது என்று கேட்டால் நான் islam என்றுதான் சொல்வேன். அந்த கொள்கையில் யாரும் எதையும் சேர்க்க தேவையில்லை. islam பிறந்ததே பாசிசத்தின் மேல்தான். ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இது ஒவ்வொரு மனிதருக்கும் அடிப்படை உரிமை. ஆனால் இஸ்லாத்தில் அந்த உரிமைக்கு இடமே இல்லை. இஸ்லாத்தில் சமூக நீதி, சமத்துவம் என்பதே இருந்ததில்லை. நீ முஸ்லீமாக இருந்தால் மட்டும்தான் உனக்கு சம உரிமை கிடைக்கும், இல்லனா நீ இழிவாகத்தான் நடத்தப்படுவாய். முகமது காலத்துல முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு மூணே மூணு ஆப்ஷன் தான் கொடுக்கப்படும். ஒன்னு, நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள். இல்ல நீ வசிக்கும் சொந்த இடத்தில் இருப்பதற்கு ஜிசியா என்னும் வரியை முகமதுக்கு கட்டு. ஆனால் எங்கள் சரியா சட்டம் தான் இருக்கும், உன்னால உன் இஷ்டம் போல இருக்க முடியாது. இந்த ரூல்ஸுக்கெல்லாம் நீங்க ஒத்துக்கல அப்படின்னா நாங்க உங்களை கொலை செஞ்சிருவோம். இது அக்மார்க் பாசிசமா இல்லையா? நீங்க முஸ்லீமோ அல்லது முஸ்லீம் அல்லாதவரோ, இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை நிறைய முஸ்லீம்கள் சொல்லி கேட்டிருப்பீங்க. மார்க்கத்தில் எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை, அதாவது இஸ்லாத்தில் கட்டாயம் கிடையாது. இந்த குரான் வசனத்தை நிறைய முஸ்லீம்கள் சொல்லி கேட்டிருப்பீங்க. இந்த குரான் வசனத்தை பொறுத்தவரை முதல் லைன்ல மட்டும்தான் மார்க்கத்தில் எந்தவித நிர்பந்தமும் கட்டாயம் இல்லை அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. மற்ற லைன் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா islam மட்டும்தான் நேர்வழி பெற்றதாகவும் மற்ற மதங்கள் எல்லாமே நேர்வழி பெறாத கெட்டவைகள் அப்படிங்கிறத மாதிரி தான் ஊமை சொல்லப்பட்டிருக்கும். யாராவது இஸ்லாத்தை கேள்வி கேட்டுட்டாலோ இல்லை விமர்சனம் பண்ணிட்டாலோ ரெண்டு குரான் வசனத்தை வச்சு உருட்டுவானுங்க. ஒன்னு இந்த வசனம், இன்னொன்னு என்ன அப்படின்னா உங்கள் மதம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு, அதாவது லக்கும் தீனக்கும் வலியதீன் அப்படிங்கிற குரான் வசனத்தை வச்சு உருட்டுவானுங்க. இஸ்லாத்தில் கட்டாயம் இல்லை, நிர்பந்தம் இல்லை. அப்புறம் எதுக்காக முகமது போர் என்ற பெயரில் முஸ்லீம் அல்லாத மக்களை கொன்று இஸ்லாத்தை பரப்ப வேண்டும்?
இந்த குர்ஆன் வசனங்கள் எல்லாமே முஸ்லிம் அல்லாத மக்களுடன் போர் செய்தவர்களை கொலை செய்வதற்கு குர்ஆனே கட்டளையிடுகிறது. சஹி புகாரி மற்றும் சஹி முஸ்லிமிலும் கூட தான் போர் செய்ய கட்டளையிடப்பட்டுள்ளதாக முகமதே பதிவு செஞ்சிருக்காரு. உங்களுடைய மார்க்கம் சத்திய மார்க்கம், சமாதான மார்க்கம், சமத்துவம் மிகுந்த மார்க்கம், பிறர் நலனை நாடும் islam எதற்காக போர் செய்து தன்னுடைய கொள்கையை வற்புறுத்தி மற்றவர்களிடம் புகுத்த வேண்டும்? இப்படியாகத்தான் islam என்பது பாசிசத்தின் மேல் பிறந்தது. இந்த பாசிசம் குணம் என்பது இன்றும் சற்றும் குறையாமலும் மாறாமலும் அதே தன்மையுடன் இன்றும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. 1500 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாத்தை பற்றி முகமதிடம் கேள்வி கேட்டதற்காகவும் விமர்சனம் செய்ததற்காகவும் அந்த இஸ்லாத்தை ஏற்காத யூதர்களையும் கிறிஸ்துவர்களையும் முகமது எதிரியாக பார்த்தார். இன்றும் முஸ்லிம்கள் யூதர்களையும் கிறிஸ்துவர்களையும் எதிரியாகத்தான் பார்க்கிறார்கள். அது மட்டுமல்ல, விமர்சனம் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் முஸ்லிம்களுக்கு அவர்கள் எதிரிகள்தான். நீங்கள் ஒரு ஹிந்துவாக இருந்து கொண்டு நீங்கள் ஹிந்துசத்தை விமர்சனம் செய்யலாம், ஒரு கிறிஸ்துவராக இருந்து கொண்டு கிறிஸ்துவத்தை விமர்சனம் செய்யலாம். ஆனால் ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு நீங்கள் இஸ்லாத்தை விமர்சனம் செய்ய முடியுமா? அப்படி செய்தால் என்ன நடக்கும்? islam என்னும் கொள்கையை ஒரு குழந்தைக்கு சிறு வயதிலிருந்தே கற்பிக்கப்படுகிறது. அவன் வளர்ந்து வாலிபமான பிறகு அந்த இஸ்லாத்தை பற்றி விமர்சனம் செய்யவோ கேள்வி கேட்கவோ அவனுக்கு எந்த உரிமையும் கிடையாது. பகுத்தறிவு சிந்தனையும் கேள்வி கேட்பதும் இஸ்லாத்திற்கு எதிரான ஒன்று. அப்படி உங்களுடைய மனசுல கேள்விகள் எழ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அவனுக்கு என்ன சொல்லுவானுங்க அப்படின்னா, ஷைத்தானோட வேலை, உங்களுக்கு ஈமான் போயிருச்சு, ஈமான் வந்து உங்களுக்கு கம்மியா இருக்கு, அதான் ஷைத்தான் உங்களுக்கு இந்த மாதிரி கேள்வியெல்லாம் உங்க மனசுல உண்டு செய்யறான் அப்படின்னு சொல்லுவானுங்க. இதை பத்தின உறுதி செய்யப்பட்ட ஹதீஸே சஹி முஸ்லீம்ல பதிவாயிருக்கு. ஷைத்தான் எல்லார்கிட்டையும் வந்து இந்த மாதிரியான கேள்விகளை உண்டு செய்வானாம். அதாவது இதை யார் படைச்சது, அதை யார் படைச்சது, Allah வை யார் படைச்சது, இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் islam என்னும் நம்பிக்கைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸ்ல பதிவாயிருக்கு. அவனே படித்து தெரிந்து அந்த இஸ்லாத்தை பற்றி ஆய்வு செய்த பிறகு islam என்னும் கொள்கை மனித இனத்திற்கு எதிரான ஒரு கொள்கை என்று தெரிந்த பிறகு ஒரு கட்டத்தில் இஸ்லாத்தை விட்டு வெளியேற முடிவு செய்கிறான். அப்படி வெளியேறிய அவனை தன்னை exmuslim என்றோ அல்லது இஸ்லாத்தை விமர்சனம் செய்யவோ islam எந்த ஒரு உரிமையும் அவனுக்கு கொடுக்கவில்லை. மீறி அவன் தன்னை exmuslim என்று பிரகடனம் செய்தோ அல்லது இஸ்லாத்தை விமர்சனம் செய்தாலோ islam அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை மரணம் ஒன்றுதான். மார்க்கத்தில் எந்த கட்டாயம் இல்லை, எந்த நிர்பந்தமும் இல்லை என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தில் இஸ்லாத்தை விட்டு வெளியேறினால் அவர்களுக்கு மரணமே தண்டனை என்று பல ஹதீஸ்களில் முகமது சொன்னதற்கு காரணம் என்ன? Allah வின் தூதர் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் 3 நபர்களை தன்னுடைய வாழ்க்கையில் கொலை செய்யலாம். முதலாவது கொலை செய்தவன், இரண்டாவது விபச்சாரம் செய்தவன், மூன்றாவது இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவன்.
Allah வின் தூதர் சொன்னார்கள், யார் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறார்களோ அவர்களை கொலை செய்யுங்கள் என்று. இதே மாதிரி இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய நபர்களை கொலை செய்ய சொல்லி பல ஹதீசுகள் பதிவாயிருக்கு. இதை சரியா சட்டமாக வைத்துக்கொண்டு பல முஸ்லிம் நாடுகள் இஸ்லாத்தை விட்டு வெளியில் வருபவர்களையும் இஸ்லாத்தை பற்றி விமர்சிப்பவர்களையும் கொடூரமாக கொலை செய்து வருகிறது. ஒருவர் சுயமாக முடிவு செய்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறினாலோ அல்லது அவருக்கு தவறாக தெரிந்த அபத்தமாக தெரிந்த இஸ்லாத்தில் உள்ள குறைகளை வெளியில் பேசினாலோ அவருக்கு தூக்கு தண்டனை தான், அல்லது தலையை வெட்டி கொன்று விடுவார்கள். இந்த மாதிரியான பாசிச சிந்தனை, சர்வாதிகார போக்கு வேறு எந்த மதத்திலும் உங்களால் காண முடியாது இஸ்லாமை தவிர. இஸ்லாமிய அறிஞர்கள் என்று தன்னைத்தானே சொல்லிக்கொள்ளும் சில ஜோக்கர்கள் இந்த சட்டத்திற்கு எப்படி முட்டுக் கொடுக்கிறார்கள் என்பதை பார்ப்போம்.
Suppose a person working in the army, a soldier of an army, sells the documents of the country to the enemy. In most of the countries, either it is death penalty or it is a punishment of life imprisonment. If suppose an army general or a soldier sells the secrets of the country to the enemy, in most of the countries, either it will be put to death or it will be life imprisonment. This is nothing but treason. So similarly in Islam, if someone leaves the religion and propagates the wrong faith, it is like treason, and in Islam the punishment is death, but the death penalty
இந்த ஜோக்கர் நாய்க்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு இராணுவத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு அந்த இராணுவத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்களை எடுத்து கொண்டு போய் எதிரிகள் கிட்ட கொடுக்கறதும் இஸ்லாத்தை விமர்சனம் பண்றதும் ஒன்னா. அதனால இஸ்லாத்தை விட்டு வெளியேறினவங்களுக்கும் இஸ்லாத்தை விமர்சனம் செய்யறவங்களுக்கும் மரண தண்டனை சரிதான்னு சொல்றாரு. ஏண்டா, ஒரு நாட்டுடைய இராணுவமும் இஸ்லாமும் ஒன்னா? இதுல இந்த ஆள் வந்து மெடிக்கல் டாக்டரா? இது என்ன பிரமாதம்? இதை விட இன்னொன்னு இருக்கு, அதையும் பாருங்க.
When a person rapes your sister, tortures her, and kills her, if there is no compulsion in religion, would you advocate for the death penalty or not? Definitely you say yes. Those who go around and sell our children drugs and make them addicted to meth, to crack, to marijuana, these are people who spoil and corrupt the earth. Would you advocate in killing them because putting them in jail or fining them would only encourage them to engage more? The answer is yes. In religion, as a Muslim, Allah is the one who tells us to do or not to do.
So for you guys in the West, freedom of speech is honored. When you come and say that it's part of my freedom of speech to slander your mother, to say trash about your sister and daughter, because this is not acceptable and not permissible in Islam. We have rules and regulations. You don't want to accept Islam from the beginning? Don't. Remain in your religion. But to come and accept Islam and then leave Islam, this is a crime that is the cardinal sin. This is something
இந்த முக்காடு போட்ட ஆள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவதும் இஸ்லாத்தை விமர்சனம் செய்வதும் எதோட கம்பேர் பண்றாரு அப்படின்னா, ஒரு பெண்ணை வன்புணர்வு செய்வதும் போதைப் பொருளை விற்று சமூகத்தை சீரழிப்பதும் பெற்ற தாயை தவறாக பேசுவதும் இதற்கெல்லாம் சமம் அப்படின்னு சொல்றாரு. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இஸ்லாம் என்பது பேச்சுரிமைக்கு எதிரான ஒன்று, அதாவது பாசிச கொள்கை கொண்டது அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன் பாசிசம் சர்வாதிகாரம் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, குரான்ல முகமதையோ இல்லை இஸ்லாத்தையோ விமர்சனம் பண்ணா அவங்கள கொல்லணும், கை காலை வெட்டணும், இல்லைன்னா தூக்குல போடணும், இல்லைன்னா நாடு கடத்தணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, ஹதீஸ்ல யார் அதிகமாக தன்னுடைய தூதர்கிட்ட கேள்வி கேட்குறாங்களோ அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னும், நான் என்ன செய்ய சொல்றேனோ அதை மட்டும் கண்ணை மூடிட்டு செய்யுங்க, கேள்வி எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னும் ஹதீஸ் பதிவாயிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் என்னவோ முஸ்லீம் நாட்டில் இருக்கிறது போலவும் சரியா சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு இஸ்லாத்தை விமர்சனம் செய்பவர்களை போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து முடக்குவதும் அவர்கள் குடும்பத்தை மிரட்டுவதும் கொலை செய்வதும் இந்த மாதிரியான செயல்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சில பேர் இஸ்லாத்தில் உள்ள வெறுப்பின் காரணமாக அவதூறாக பேசுவது உண்டு. ஆனால் குரான் ஹதீஸ்களையும் மேற்கோள் காட்டி பேசும் நம்மையும் இஸ்லாமிய வெறுப்பு, இஸ்லாமோபோபியா என்ற பெயரில் நம்முடைய விமர்சனங்களையும் பேச்சுகளையும் முடக்குவதற்கு பச்சை சங்கிகள் கேவலமான வேலைகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நீங்க எந்த அளவுக்கு இஸ்லாத்தை விமர்சனம் செய்யறதை தடுக்கணும், இல்லை இவர்களை எல்லாத்தையும் முடக்கணும், இவர்கள் குரவலையை நெரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை விட 100 மடங்கு வீரியமாக வெளியில வந்து பேசத்தான் செய்வாங்க. உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இஸ்லாம் தான் மற்ற மதங்களை விட உண்மையான மார்க்கம். இதை விட சிறந்த மதத்தையும் மார்க்கத்தையும் உங்களால் வேற எந்த மதத்திலும் காண முடியாது அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பிரயோகிச்சு நீங்க மூளை செலவை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கல்ல, இதெல்லாம் நிறுத்துறதுக்கும் இஸ்லாமும் மற்ற மதங்களைப் போலதான் இதிலும் தவறுகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சுட்டி காட்டக்கூடிய பொறுப்பும் உரிமையும் எக்ஸ் முஸ்லீமாக எங்களுக்கு உண்டு. எக்ஸ் முஸ்லீம்கள் எங்களை பார்த்து முஸ்லீம்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எங்களால் இஸ்லாத்துக்கு எந்த பாதிப்பும் வராது, எந்த அழிவும் வராது. குரானில் இருக்கக்கூடிய அபத்தங்களும் ஹதீஸ்களில் இருக்கக்கூடிய சர்வாதிகாரமும் அடக்குமுறையுமே இஸ்லாத்தை ஒரு நாள் அழிச்சிரும். சில பச்சை சங்கிகள் என்னுடைய யூடியூப் சேனலை முடக்குவதற்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லி கதறுவதை பார்த்துருக்கேன். இதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பாக வருது.
என்னுடைய podacst ஐ கேட்கும் தோழர்களுக்கு ஒரு வேண்டுகோள். உங்களால் முடிந்தவரை என்னுடைய சேனலையும் என்னுடைய வீடியோக்களையும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Good bye.